இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths second chapter exercise two point டூவில் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். எம் மற்றும் என் இயல் எண்கள் எனில் இந்த எம்மின் மதிப்புகளுக்கு two power n into five power m என்ற எண் என்ற இலக்கத்தை கொடுக்க முடியும். அதாவது ஐந்து என்ற இலக்கத்தை கொடுக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு இங்கே எம் மற்றும் என்னன்ற வந்து எண்கள்னு கொடுத்துட்டாங்க. இங்கே எம்மோட எந்த மதிப்புக்கு பார்த்தீங்கன்னா இங்கே அஞ்சு அப்படின்ற இலக்கம் கொண்டு வர முடியும். எதுக்குன்னா இந்த ரெண்டு அடுக்கு என் இன்ட்டு அஞ்சு அடுக்கு எம்முக்கு. சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? இப்போ நீங்கள் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு அப்படின்னு வரும்போது இப்போ இரட்டைப்படை என்ன இருக்கா? இப்போ ரெண்டுன்னு வந்துச்சுனாவே நம்ம கண்டுபிடிக்க எல்லா நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு இரட்டைப்படையில் தான் வருமே. இப்போ ரெண்டு, இப்போ நாலு, ஆறு, எட்டு இந்த மாதிரி இரட்டைப்படை எண்ணில் வரும்போது அஞ்சு அப்படி நம்ம கொண்டு வர முடியாது. சரிங்களா? இதை வந்து எடுத்து எழுதும் போது எப்படி எழுதலாம்னா, கொடுக்கப்பட்ட எண் ரெண்டின் அடுக்கு என் இன்ட்டு அஞ்சு அடுக்கு எம்மில் ரெண்டு என்பது ஒரு காரணி. சரிங்களா? இது காரணின்றது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் ரெண்டின் அடுக்கு என் இன்ட்டு அஞ்சு அடுக்கு எம் என்பது எப்பொழுதும் ஒரு இரட்டைப்படை எண்ணாகவே இருக்கும். ரெண்டுன்றது இரட்டைப்படை எண். இப்போ அஞ்சு மட்டும் வரும்போது நம்ம அஞ்சு, பத்து, பதினஞ்சு இந்த மாதிரி நம்ம மாற்ற முடியும். இப்போ ரெண்டுன்றது பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு இரட்டைப்படை எண்ணில் தான் வரும், ஒற்றைப்படை எண்ணில் வராது. அப்போ இது ஒரு காரணி, ஆனால் இரட்டைப்படை எண்ணில் தான் வருமே. அப்போது இந்த வந்து எம்முக்கு வந்து மதிப்பு கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எம்ன்ற எந்த ஒரு மதிப்புக்குமே ரெண்டின் அடுக்கு என் இன்ட்டு அஞ்சு அடுக்கு எம் இது பார்த்திங்கன்னா அஞ்சில் வந்து முடியாது. இப்போ தனியாக ஒற்றைப்படை எண்ணை மட்டும் வந்துச்சுன்னா அஞ்சில் முடியும். இரட்டைப்படை எண் சேர்ந்து வரும்போது நமக்கு அஞ்சில் முடியாது. சரிங்களா? இதை எடுத்து எழுதிக்கோங்க.